வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 1/2/2026 தைப்பூச திருநாள். நம்மளால் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நாளை செய்ய முடிகிறதோ அத்துணை விஷயங்களையும் நாளை நம் கந்த கடவுளாகிய முருகக் கடவுளிடம் வைக்கும் பொழுது நிச்சயமாக நாம் வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு தகுதியானவராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த வேண்டுதலை முருகக் கடவுள் மிக விரைவாக நிறைவேற்றுவார். பல வகையான வேண்டுதல்கள் இருக்குதுங்க. பாடல் பாடுவது, மந்திரம் படிப்பது, நாமங்களை உச்சரிப்பது, தீபம் ஏற்றுவது, மலர்களால் அர்ச்சிப்பது. அது மட்டும் இல்லாமல் இதே போல சில சிறப்பான பொருள்களை வைத்து முருகனுக்கே உரிய சில சிறப்பான பொருள்களை வைத்து முருகனை வழிபாடு செய்வது, இவை அத்தனையும் நாளைய தினம் நாம் தாராளமாக செய்யலாம். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நாளைய தினம் நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன? முருகனுக்கு உரிய எண் 6 அப்படிங்கிறதால அந்த 6 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நேத்தே ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் கிடையாது. அதை மாதிரி சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, உடம்பு ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி இருக்குதுன்னா முதல்ல சுக்கு காப்பி அல்லது அந்த சுக்குல கஷாயம் செஞ்சு நம்ம குடிப்போம். உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியது இந்த சுக்கு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி, ஓரளவு சக்தி இந்த சுக்குக்கு இருக்குது. ஆமாங்க, சில பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கும். சில பேருக்கு இதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை, நம்ம வேலை செஞ்சாதான் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலை செய்வதற்கு ஒரு மனம் வேண்டும் இல்லை, ஒரு உத்வேகம் வேணும்ல. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் மட்டும் வீட்டில் படுத்திருப்பேன், எவ்வளோ ஜாலியாக வாழ்க்கையை அனுபவிக்க முடியுமோ அவ்வளோ ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துட்டு மொபைலை பார்த்துட்டு நான் மட்டும் படுத்துக்கிட்டு இருப்பேன், என் இஷ்டம் போல தான் நான் வாழ்வேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்களுடைய மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவங்கள வேலைக்கு போக வைக்கணும், நம்மளும் சம்பாதிக்கணும், மற்றவங்கள மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருவதற்கே சில தெய்வ அருள் வேணும். அப்படி அந்த அருள் வருவதற்கு இந்த ஒரு பொருள் மிக மிக முக்கியம். ஆமாங்க, வாழ்க்கையில் நீலாம் எதுக்குமே உருப்பட மாட்ட, நீலாம் நடுத்தெருவில் தான் நிற்க போகிற அப்படின்னு சில பேர் ரொம்ப மோசமாக வந்து சொல்லுவாங்க. நீலாம் வந்து என்னைக்கு முன்னேற போகிற அப்படின்லாம் சில பேரை சொல்லுவாங்க. என்னடா இவங்க இவ்வளோ வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் வந்து நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நிறைய பேர் இந்த வார்த்தைகளை ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் யார் உங்களை அப்படி பேசினாங்களோ அவங்களே உங்களை வந்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை அடைவதற்கு இந்த சுக்கு அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமருந்தாக இருக்கும். அதிலும் நாளை முருகனை வேண்டி முருகன் பாதத்தில் இந்த பொருளை வச்சுட்டு நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது இதற்கு கிடைக்கக்கூடிய சக்தியே அலாதி சக்தி தான். ஆமாங்க, நாளைக்கு இந்த சுக்கை பல வகையில் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நான் ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அந்த வகையில் நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாங்க. முதல்ல காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் வெளியில் தண்ணீர் தெளிப்பீங்க கோலம் போடுவதற்கு. அந்த தண்ணீர்லாம் தெளித்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த சுக்கு பொடியையும் மஞ்சள் பொடியையும் சேர்த்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. இந்த தண்ணீரை தெளிச்சுட்டு நீங்கள் விளக்குமாறு வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு மஞ்சளும் சுக்கும் சேர்ந்து அந்த நிலையில் நம்ம தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. அந்த நிலைவாசல்லே அவ்வளவு வந்து ஒரு தெய்வீகத்தையும் மங்களகரத்தையும் நம்மால் உணர முடியுங்க. அடுத்தது எந்த முறையில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக ஆனதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் போய் விளக்கேற்றுவீங்க. அது நீங்கள் 8 மணிக்கு ஏற்றினாலும் பரவாயில்ல, அல்லது 10 மணிக்கு ஏற்றினாலும் பரவாயில்ல. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணீரை முருகன் படத்திற்கு முன்போ அல்லது சிலைக்கு முன்போ வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றிய ஒரு பதிவு நேற்றே நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தேன். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் விட்டு 6 முக்கியமான ஒரு பொருட்கள், ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு பொருள் வந்து சுக்கு பொடி. ஸோ நீங்கள் அதுலேயும் வந்து இந்த சுக்கை தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லைங்க நான் அதெல்லாம் எதுவுமே செய்யலை அப்படின்னா கூட நாளைக்கு நீங்கள் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்களோ, செங்கல் தீபம், துவரம்பருப்பு தீபம், பாலாடை தீபம், நீங்கள் என்ன தீபம் ஏற்றினாலும் அந்த எண்ணெயிலேயோ நெய்யிலேயோ ஒரு சிட்டிகை சுக்கு பொடியை நீங்கள் வந்து போடுங்க. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதையெல்லாம் விட நாளை இரவு 7 to 8 மணி செவ்வாய் ஹோரை. நம்ம இது வரைக்கும் பொதுவாக செவ்வாய்க்கிழமையில தான் செவ்வாய் ஹோரை பார்த்துருக்குறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 to 8 செவ்வாய் ஹோரை. ஸோ அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஒரே ஒரு துண்டு சுக்கு முருகனுடைய பாதத்தில் வையுங்க. நாளை இரவு முழுவதும் அது வந்து முருகன்கிட்டே இருக்கட்டும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு துண்டோ அல்லது எந்தெந்த இடங்கள்ல வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 2ஓ 3ஓ 4ஓ நீங்கள் முருகன் பாதத்தில் வச்சிடுங்க. உங்களுடைய வலது கையில் இந்த மாதிரி ஒரு 2 துண்டு சுக்கை வந்து இப்படி வச்சிடுங்க. இப்போ கணவருக்கு ஒரு துண்டு தரீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, இல்லை பசங்களுக்கு ஒன்று வேணும்னா 3 பேருக்கு 3 துண்டு சுக்குகள் எடுத்துக்கோங்க. நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, அல்லது உங்கள் கணவர் செய்யலாம். நல்லா வேண்டிக்கிட்டு முருகருடைய பாதத்தில் ஜஸ்ட்டு ஒரு பவுல்லையோ அல்லது ஜஸ்ட்டு ஒரு வெற்றிலை மேலேயோ நீங்கள் வையுங்க. மறுநாள் நீங்கள் திங்கக்கிழமை குளிச்சுலாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு துண்டு சுக்கு எப்பொழுதும் உங்கள் கணவருடனே இருக்கிற மாதிரி அவருடைய பர்ஸ்லேயோ அல்லது சட்டை பையிலையோ அதை மாதிரி நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் பசங்களோட ஸ்கூல் பேக்கில் அவங்க கூட எப்பொழுதும் இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு படிப்பில் ஆர்வத்தை உண்டு பண்ணுமே தவிர இதை மட்டுமே நம்பி அவங்க இருக்க முடியாது. எல்லாருக்குமே அப்படிதான். உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையாக மாற்றும், உங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும். அதுக்குன்னு நம்ம ஒரு துண்டு சுக்கு வந்து வச்சுட்டோம், நம்ம எதுவுமே பண்ண வேணாம், நம்ம சும்மா இருந்தாலே எல்லாமே நடக்கும் அப்படின்னும் நம்ம இருக்கக்கூடாது. உங்களுடைய உழைப்பு, நீங்கள் போடக்கூடிய முயற்சி தான் முதலிடத்துல. இவையெல்லாம் கூடுதலாக உங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்குமே தவிர மற்றபடி முழு பொறுப்பும் நம்ம இந்த பொருள்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. மேலும் நாளைக்கு ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதால முருகனை வேண்டி நம்ம இதை செய்யும்பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். எதுவுமே ஒரு நோக்கமே இல்லாமல் வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நோக்கம் வேணும், 4 பேர் மாதிரி நம்மளும் வந்து மதிக்கத்தக்க நிலையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள நிச்சயமாக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுக்கை வந்து இதை மாதிரி ஒரு கயிறில் கட்டிடலாம். கயிறில் கட்டி நீங்கள் தாயத்து மாதிரி கழுத்துலேயோ அல்லது மணிக்கட்டுலேயோ நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். யார் எப்படி பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். ஏற்கனவே நான் வச்ச சுக்கு இருக்குது அப்படின்னா எந்த ஒரு பொருளுமே 48 நாட்களுக்கு மேலே நம்ம அதிலிருந்து நல்ல ஆற்றலை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக இந்த சுக்கை வந்து நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லை நான் வந்து நாளைக்கு வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பர்ஸில் வைக்கலாமா, முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வைக்கலான்னா அப்பயும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.